மீனராசி, ரேவதி நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. பதினேழு வயதுக்கு பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. பதினேழு ப்ளஸ் இருபது முப்பத்தேழு. முப்பத்தேழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் கூட சுக்கிர தசை வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசோடு கூட சுக்கிர தசை முடியலாம். உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான், அதாவது நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியான குரு பகவான் இப்போ இருபது வயசு இருபத்தி ஒரு வயசுக்குள்ள படிக்கிற காலகட்டங்களில் இப்போ நிறைய படிப்பு ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. படிப்பில் ஒரு அளவுக்கு வளர்ச்சி பார்க்கலாம். மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். இப்போ ஜென்ம சனி, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். கேது தசை நடந்தாலும் சரி, சுக்கிர தசை நடந்தாலும் சரி, இந்த படிக்கிற காலகட்டத்தில் ஏன்னா அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருப்பீங்க, இது பெருசாக உங்களை பாதிக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். ரொம்ப அவயோக தசைகள் நடந்தால் மட்டுமே நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பாதிப்பு, படிப்பு தடைப்படுறது, லவ் சம்மந்தப்பட்ட அந்த உணர்வுகள் வர்றது, இது எல்லாமே அவயோக தசைகளை வரும். ஒருத்தருக்கு தசை சரியில்லைன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வரும். தசை நல்லா இருந்தால் இது வராது. இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி சுக்கிர தசை எடுத்துக்கிறேன். இப்போ சுக்கிர தசையில் இது வந்து அவயோக தசை, அஷ்டமாதிபதி தசை, மூணு குடைவன் தசை. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். ஏன்னா அர்த்தாஷ்டம குரு பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, எட்டாம் இடத்தை பார்க்குறார். அந்த இடத்துல சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். விரயத்தை பார்க்குறார் பன்னிரெண்டாம் இடத்தை. அங்கே ராகு இருக்கிறாரு, ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. ராகுவோட கனெக்ட் ஆகிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வேலையில் நல்ல ஒரு மாற்றம், புதுசாக வேலை கிடைக்கும். இது வரைக்கும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே கொஞ்சம் தீர்வுக்கு வரும் ஓரளவுக்கு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நாலாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கனாக்கா ராசியாதிபதி கெடுக்க மாட்டாருன்னு சொல்லிக்கலாமே தவிர அர்த்தாஷ்டம குரு மனசளவில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். இதில் ஏழரை சனி, ஜென்ம சனி வேற, இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தசைகள் ரொம்ப முக்கியம். கிரக பயிற்சிகளை விட உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா கோச்சார ரீதியாக ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது, இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத விட உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு வேலை ரீதியாக நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னா நல்லாவே போகும். குரு பயிற்சியால் பெரிய பாதிப்புகள் வராது, மாற்றங்கள் வரும். அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க. கொஞ்சம் தடை தாமதங்களோட ப்ரொமோஷனுக்கு கிடைக்கும். குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமடையும், நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ தொழில் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இப்போ திருமண தடைகள் கன்ஃபார்மாக உண்டு. உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் நல்ல தசைகள் நடந்தால் கூட ஒரு சில பேருக்கு வந்து திருமண தடைகள் உண்டு. சொந்த பந்தங்கள் சும்மா விடாது, சுற்றி இருக்கிறவங்க சும்மா விட மாட்டாங்க. இவ்வளோ நாளாக யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து எப்போ கல்யாணம் பண்ணுற, எப்போ கல்யாணம் பண்ணுற, இதே கேள்வி தான். எங்கேயுமே போயிட்டு ஒரு நல்ல விசேஷத்துக்கு போக முடியாது. ஆனால் வயசு வந்து அந்த அளவுக்கு வயசாகிருக்காது, இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான், இருபத்தி ஏழில் கூட கல்யாணம் பண்ணலாம். இந்த ஜென்ம சனியில் உங்களை எந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வரணுமோ அந்த அளவுக்கு சுற்றி வருவாங்க சொந்த பந்தங்கள். அதாவது பொண்ணு கொடு, பையனை கல்யாணம் பண்ணு அப்படி கிடையாது. எப்போ கல்யாணம் பண்ணுற, ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டு கேட்டு தொந்தரவு பண்ணிக்கினே இருப்பாங்க. இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் வரன் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னொன்று, வரன் பார்க்க போனீங்கன்னா நல்ல வரன் நிறைய வரும். அவங்க எல்லாம் வந்து அவமானப்படுத்திட்டு தான் போவாங்க. அதனால் திருமண ரீதியாக நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஜென்ம சனி இந்த காலகட்டங்கள் வேண்டாம். அர்த்தாஷ்டம குரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கரதசனாவை நான் நெகட்டிவாக நிறைய சொல்லியிருக்கிறேன், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இது நன்மை செய்யாது, ஆசைகளை கொடுத்து நிறைய அவசப்பட வைக்கும் இந்த சுக்கரதசை. அதுலேயும் ஜென்ம சனியில் லவ் மேரேஜ் எல்லாம் நிறைய நடக்கும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரும். ஏற்கனவே லவ்வில் இருந்தீங்களா, அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த லவ்வை கட் பண்ணி விட்டுரும், அதாவது பிரேக்கப் பண்ணி விட்டுரும். அப்படி இல்லை விடாப்பிடியாக திருமணம் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அது சரியில்லைன்ற பட்சத்தில் திருமணம் நடந்துடும். குரு கண்டுக்காது, குருவோடைய பார்வை வந்து பெருசாக வேலையே செய்யாது. ஜென்ம சனி தான் உங்களுக்கு வேலை செய்யும். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் ஜென்ம சனி அதை எடுத்துக்கும். அதனால் இப்போ லவ் மேரேஜ் பண்ணுறதோ இல்லை விடாப்பிடியாக திருமணத்தை பண்ணுறதோ வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அப்பா அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக எதிர்ப்பாக போயிட்டு திருமணம் பண்ண வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக முடியும். திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். எதையுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை கொடுத்துரும். அந்த வேலையில் நிறைய வேலை வைக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து எல்லா பொறுப்பும் உங்கள் கையில் விட்டு போயிடுவாங்க, அது மாதிரி கொடுக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. நெகட்டிவாகவே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. இது நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அந்த நெகட்டிவாக நடக்காது, ஒன்றும் பிரச்சனையே வராது உங்களுக்கு. கவனக்குறைவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் எல்லாமே. ஒரு சிலருக்கு வந்து கடன் இருக்கும், வேலை ரீதியாக தொழில் ரீதியாக. இந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீரும். வர வேண்டிய பணம் ஒரு சில பேருக்கு வந்து சேரும். ஏன்னா தடை தாமதங்களோட கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அந்த வர வேண்டிய பணம் இந்த காலகட்டங்களில் வரும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறது தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். முதலீடுகள் அதிகமாக பண்ண வேண்டாம். வேற ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிக்கிறது வேண்டாம். இது தவிர்த்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை அழகாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். அர்த்தாஷ்டம குரு நல்லாவே கொடுக்கும். முப்பத்தி ஏழு வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை எந்த வயசில் வந்தாலும் சரி, இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் வாங்காமல் தொழில் பண்ணுங்க. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை, இப்போ ஜென்மசனி ஒன்று, நான்காம் இடத்துல குரு. நீங்கள் தொழில் மாற்றணும் இல்லை ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதில் பிரச்சனைகளை கொடுத்துரும். வண்டி வாகன சேர்க்கை கொடுத்தா கூட அந்த வண்டிக்கு கடன் வாங்காதீங்க. எதனா வாகனம் வாங்கினா கூட கடன் வாங்காதீங்க. ப்ராப்பர்ட்டி வாங்கினா கூட கடன் வாங்காதீங்க. நாற்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அர்த்தாஷ்டம குரு, நாலாம் இடத்துல குரு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தொழில் மேன்மை, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. நான் சுக்கிர தசைக்கு சூரிய தசைக்கு நான் சொல்லலை இது மாதிரி. ஆனால் சந்திர தசைக்கும் செவ்வாய் தசைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இடம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வேலையில் இருந்தீங்கன்னா வேலை நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, வீடு கட்டுறது, அதுவும் இல்லாமல் பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கறது, அதாவது சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். இது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணும்னா எல்லாமே தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் சொல்லலாம் இந்த செவ்வாய் தசையிலும் சந்திர தசையிலும். அறுபது வயசுல இருந்து எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. தொழில் சாணத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் எதனா மாற்றணும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலையில் எதனா மாற்றணும், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த வேலையை மாற்றினா கூட, அந்த தொழிலை மாற்றினா கூட ஒரு சில ஸ்ட்ரகிள் இருக்குது இந்த நேரங்களில். அது எங்கேருந்து தசை பண்ணான்னாக்கா சனி பகவான் வீட்டில் இருந்து தசை பண்ணால் உங்கள் சுய ஜாதகத்தில், அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இது மாதிரி எண்ணங்கள் வரும். இது மாதிரி எண்ணங்கள் வருதுன்னாவே உங்களுக்கு அவயோக தசைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலை ரீதியாக ஒரு சில ஸ்ட்ரகிள், தொழில் ரீதியாக ஒரு சில ஸ்ட்ரகிள், அது மாதிரி ஒரு சில தடை தாமதங்களோட தான் எல்லாமே நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். சுப விசேஷம் அதிகமாக நடக்கும் வீட்டில், சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, இடம் வாங்கி போடுவீங்க. ராகு தசைக்கு நிறையவே சொல்லலாம், பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது. எப்படின்னே தெரியாது ராகு தசை. அது இல்லாத இப்போ ஜென்மசனி போயிட்டுருக்கு, அர்த்தாஷ்டம குருன்னு சொன்னாங்க, ஏன் இப்படி நடக்குது, நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கிறோமே நம்ம அப்படின்னு நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் அமையிறது, வேலை அமையிறது, இது மாதிரியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில். விவசாயத்தில் இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையில். ஏன்னா ராகு வந்து ராசிக்கு பன்னெண்டுல குருவுடைய பார்வை. இது வரைக்கும் ராகு தசை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டு வந்தால் கூட இப்போ நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் குரு தசை. நாலாம் இடத்துல குரு இருந்தாலும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா வேலை நல்லா இருக்கும், வீட்டில் இருந்தீங்கன்னா கூட சரி ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் ஆன்மீகம் சார்ந்து நிறைய சுற்றுலா போயிட்டு வருவீங்க, கோயில் குளமாக போயிட்டு வருவீங்க. குலதெய்வ அருளாசி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ரொம்ப ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம் குரு தசையில். நாலாம் இடத்துல இருந்தாலே வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் பசங்களுக்கு இடம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், இப்போ வந்து பூர்வீக சொத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம், பூர்வீக சொத்து கிடைக்கிறது, சகோதர சகோதரிகள் வழியில் சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு ஏற்றம் சொல்லலாம். இந்த குரு தசையில் உங்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் நடந்தாலும் சரி, இந்த குருதசைங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆனாலும் பார்வை மூலயமா நல்ல ஒரு பலன்களையும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுப்பார். நன்றி.